ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதியை நேத்தி பனையூர் ஆஃபீஸில் பரந்தூர் மக்களும் ஜாக்டோ ஜியோ அமைப்பினரும் சந்திச்சு பேசினது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கு. அதாவது நேத்தி மதியம் எஜுகேஷன் அவார்ட் ஃபங்க்ஷன் முடிஞ்ச கையோட தளபதி பனையூர் ஆஃபீஸில் இவங்களை மீட் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த மீட்டிங்க்கு அப்புறம் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழக அரசு நாலரை வருஷமா வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. இது சம்பந்தமா எட்டு தடவை முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சும் பேசிட்டோம். பட் அவங்கள நம்பி ஏமாந்ததுதான் மிச்சம், ஒண்ணுமே நடக்கல. ஸோ இது சம்பந்தமா எங்களோட சங்கம் சார்பில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கையில் எடுக்க போறோம். அதை தான் vijay அவர்கள்கிட்ட இப்ப தெரிவிச்சோம், அவருமே முழு ஆதரவையும் தரேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஜாக்டோ ஜியோ அமைப்பை சேர்ந்தவங்க சொல்லியிருக்காங்க. தென் பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்ட குழுவினர் தளபதியை மீட் பண்ணது பத்தி பேசும்போது, பரந்தூர் போராட்டத்தை vijay வருவதற்கு முன் வந்ததுக்கு பின் அப்படின்ற மாதிரியே பிரிக்கலாம். ஏன்னா vijay அவர்கள் நேரில் பரந்தூருக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சதுக்கு அப்புறம் இந்த ஒரு இஷ்யூ அகில இந்திய அளவில் கவனத்தை ஈர்த்தது. அண்ட் இந்த சந்திப்பின் போது தளபதி அவரோட கையாலேயே எங்களுக்கெல்லாம் உபசரிச்சாரு. ஸோ விவசாயிகளை அவர் எந்த அளவுக்கு மதிக்கிறாரு அப்படின்றது இதுல இருந்தே தெரிஞ்சது. ஸோ விவசாய நிலங்களை அழித்து விமான நிலையத்தை கொண்டு வர்ற ஒன்றிய மற்றும் மாநில அரசை எதிர்த்து சட்ட ரீதியிலும் சரி, இல்லை எந்த வடிவத்திலையும் சரி போராட்டத்திற்கு நான் தயார் அப்படின்னு மாதிரி தளபதி எங்க கிட்ட சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்ட குழுவினர் பேசியிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு மீட்டிங்கை பார்க்கும்போது நாயகன் பட டயலாக் தான் ஞாபகம் வருது. இதெல்லாம் வந்து ஏன் என்கிட்ட சொல்றாங்க அப்படின்ற மாதிரி கமல் அவர்கள் கேட்கும்போது இனிமே அப்படிதான் அப்படின்ற மாதிரி ஜனகராஜ் அவர்கள் சொல்லுவாரு. ஸோ அதே சுச்சுவேஷன் தான், மக்களே அவங்களோட குறைகளை தீர்க்க தளபதியை தேடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தமிழக வெற்றி கழகம் சரியான ஒரு பாதையில தான் போயிட்டு இருக்கு அப்படின்றதுக்கு இதுவே ஒரு சான்று. ஆனா இந்த மீட்டிங்ல தளபதி சென்டர்ல உட்காந்து சுத்தி மக்கள் உட்காந்துருக்கிறத பார்க்கும்போதே நல்லா இருந்துச்சு. ஸோ தளபதி மக்களை சந்திக்கணும் அப்படின்னு மாதிரி தான் எல்லாரும் எதிர்பார்த்தது. அது இப்போ நடக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்றது சந்தோஷம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.